பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருத்தூதர் பணிகள் புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 8, இறை வார்த்தைகள் 21 மற்றும் 22. உன் உள்ளம் கடவுளின் முன் நேர்மையற்றதாய் இருப்பதால் இதில் உனக்கு பங்கும் இல்லை, உரிமையும் இல்லை. இப்போதே உனது தீய போக்கை விட்டு நீ மனமாறி ஆண்டவரிடம் மன்றாடு. ஒருவேளை உன் உள்ளத்தில் எழுந்த இந்த எண்ணம் மன்னிக்கப்படலாம். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. ஒவ்வொரு நாளும் அதிகாலையிலே உமது அன்பு பிள்ளைகளாகிய எங்களை நீர் தேடி வருகின்றீரே, அதற்காக உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. அநேக மக்கள் எங்களை தேடி ஒவ்வொரு நாளும் வருகிறார்கள். ஆனால் எங்கள் மீது கரிசனை கொண்டு, எங்கள் மீது ஏக்கம் கொண்டு, எங்களுடைய குறைகளை எடுத்து மாற்றுவதற்காக, எங்களுடைய உள்ளத்தின் விருப்பங்களை நிறைவேற்றுவதற்காக, எங்களுடைய மன்றாட்டை கேட்பதற்காக வரக்கூடிய ஒரு மெய்யான தெய்வம் இந்த உலகத்தில் உண்டு என்றால் அது நீர் என்பதை நாங்கள் அறிந்திருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, ஒவ்வொரு நாளும் உமது திரு சமூகத்தில் அமர்ந்து உம்மை நோக்கி ஜெபிக்க, உம்மை நோக்கி வேண்டுவதற்கு, உம்மை நோக்கி எங்களுடைய விண்ணப்பங்களை ஏறெடுப்பதற்கு நீர் வாய்ப்பை நீர் திரும்ப திரும்ப எங்களுக்கு தருகிறீரே, அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் இந்த உலகத்தில் வந்த பொழுது எவ்வாறு இருந்தீரோ அதே போல் இந்த நாட்களிலும் எங்களோடு கூட இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் உமது வார்த்தையின் வழியாக எங்களுக்கு தீர்வு தருகிறவரே, உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை வணங்குகின்றோம், உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. இந்த நாளிலும் தகப்பனே, பாவம் நிறைந்த உள்ளத்தோடும் பாவ செயல்களோடும் தீமை புரிந்தவர்களாய் உம்மை தேடி வந்திருக்கின்றோம். ஆண்டவரே, மனக்கசப்பு இருக்கின்றது, மனதில் வலி இருக்கின்றது, மற்றவர்களை கெடுக்கக்கூடிய எண்ணங்களும் எங்களுடைய உள்ளத்திலிருந்து வெளியிலே வருவதை எங்களால் அறிந்து கொள்ள முடிகின்றது. இவை அனைத்தும் தீயவன் எங்களுடைய உள்ளத்தில் விதைத்த விதையாக இருக்கின்றன. எனவே தகப்பனே, தீமைக்கு துணை போகாதபடி அனுதினமும் உம்மை தேடி வந்து பாவ மன்னிப்பிற்காக ஜெபிக்கக்கூடிய வேளையிலே ஆண்டவரே, எங்களுடைய தீய போக்கை நீர் மாற்றி நல்லதொரு மனமாற்றத்தை தருகின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த நேரத்திலே தகப்பனே, உமது திரு சமூகத்தில் நின்று மன வருத்தத்தோடும் வேதனையோடும் உம்மை நோக்கி ஜெபிக்கின்றோம். உம்மை காயப்படுத்தியதற்காக மன்னிப்பு கேட்டு மன்றாடுகிறோம் சுவாமி. உமது பரிசுத்த ரத்தம் எங்கள் மீது ஊற்றப்படுவதாக.
உமது பரிசுத்த இரத்தத்தினால் எங்களுடைய உள்ளத்தை தூய்மைப்படுத்திடுவீராக. ஏனென்றால் மனிதரோ முகத்தை பார்க்கின்றான், கடவுளோ உள்ளத்தை பார்க்கின்றார் என்கின்ற வார்த்தையின்படி ஒவ்வொரு நாளும் எங்களுடைய உள் உணர்வுகளை ஆய்ந்து அறிந்து பார்க்கின்றீரே சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமக்கு நேர்மையாக யாருமே நீதி வழங்கினது இல்லை நீர் கல்வாரி சிலுவையை சுமப்பதற்கு முன்பாக. ஏனென்றால் அடிப்பதற்கு இழுத்து செல்லப்பட்ட ஆட்டுக்குட்டி போலும், உரோமம் கத்தரிப்போர் முன்னிலையில் கத்தாத செம்மறி போலும் நீர் வாய் திறவாமல் எங்களுக்காக அரசருக்கு முன்பாக நின்றீரே, மக்களுக்கு முன்பாக நின்றீரே. நீரே தீர்ப்பிடும் அதிகாரத்தை பெற்று இருக்கின்றீர். ஆனால் உமக்கு எதிராக தீர்ப்பிட்ட பொழுதும் தந்தையிடம் எங்களுக்காக பரிந்து பேசி பாவமன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக் கொடுத்தீரே சுவாமி. வாக்களித்த பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக் கொடுத்தீரே அப்பா. இந்த நேரத்திலும் கூட ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த தீய போக்கையும் தீய எண்ணங்களையும் நீர் எங்களிடமிருந்து எடுத்து மாற்றிடுவீராக. உமக்கு ஏற்ற மகனாகவும் மகளாகவும் வாழக்கூடிய அந்த பாக்கியத்தையும் வல்லமையும் நீர் எங்களுக்கு தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உண்மையுள்ள தெய்வமே, ஒளியாய் இருக்கக்கூடிய உன்னத தகப்பனே, நீரே பெரியவரும் உன்னதருமாய் இருக்கின்றீர் என்பதை ஒவ்வொரு மக்களும் அறிந்து கொள்ள இந்த நாளிலே நீர் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் வெளிப்பட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. குறிப்பாக யார் யாரெல்லாம் இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக உமது திருமுகத்தை தேடி உமது அன்பு முகத்தை தரிசித்து இந்த நேரத்தில் ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, நீரே அவர்களை கருணை கண் பார்ப்பீராக. அவர்களும் உமக்கு எதிராக தவறுகள் செய்திருந்தால் அவர்களை மன்னித்து ஏற்றுக்கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. அதிகாலையிலே எழுந்து என்னோடு இணைந்து என் ஆண்டவருடைய பெயரை போற்றி புகழ்ந்து பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்று ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளையும் அன்பு குடும்பங்களையும் அன்பு தம்பி தங்கைகளையும் குழந்தை செல்வங்களையும் வீட்டில் இருக்கக்கூடிய முதியோர்களையும் ஆஸ்பத்திரியில் இருக்கக்கூடிய முதியோர்களையும் நோய்வாய்ப்பட்டு இருக்கிறவர்களுக்காகவும் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன் சுவாமி. ஆண்டவரே, எல்லார் உள்ளத்திலும் ஏதாவது எண்ணங்கள் இருக்கலாம். என் ஆண்டவரை பார்க்க வேண்டும், என் ஆண்டவர் தான் எனக்கு நல்ல ஒரு ஆயனாக இருக்க முடியும், என் ஆண்டவர் தான் என்னை வழிநடத்த முடியும், என் ஆண்டவர் தான் என்னை தேற்ற முடியும், என் ஆண்டவர் தான் என்னை அரவணைக்க முடியும், என் ஆண்டவர் மீது நம்பிக்கை கொள்கிறேன் என்று சொல்லி ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொருவர் மீதும் மனம் இறங்குவீராக. ஒவ்வொரு பிள்ளைகளையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பீராக.
ஒவ்வொருவரோடும் நீர் இணைந்து இருப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் சொன்னீரே உமது சீடர்களுக்கு யோவான் நற்செய்தி 10வது அதிகாரம் 10வது இறை வார்த்தையிலே, திருடுவதற்கும் கொல்வதற்கும் அழிப்பதற்கும் அன்றி திருடர் வேறு எதற்கும் வருவது இல்லை. ஆனால் நான் ஆடுகள் வாழ்வை பெறும் பொருட்டு, அதுவும் நிறைவாக பெறும் பொருட்டு வந்துள்ளேன் என்று சொல்லி இந்த நாளிலே எங்களை தேடி வந்திருக்கின்றீரே, எங்களுக்கு புதியதொரு வாழ்க்கையை தர வந்திருக்கின்றீரே தகப்பனே. அதற்காக உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, அந்த நாளிலே பாவியான பெண் உமது திரு சமூகத்திலே அமர்ந்து கண்ணீர் விட்டு தன்னுடைய கண்ணீரினால் உமது பாதத்தை துடைத்து, தன்னுடைய கூந்தலினால் உம்முடைய பாதத்தை துடைத்து ஜெபித்த பொழுது அவர் மீது இரக்கம் கொண்டு ஒரு நல்ல ஆயனாக இருந்து அவரை தேற்றினீரே. அதே போல் எங்களை தேற்ற நீர் கடந்து வருவீராக. எங்களுடைய குடும்பத்தில் பாவம் நிறைந்திருக்கின்றது, எங்களுடைய குடும்பத்தில் சோதனைகள் நிறைந்திருக்கின்றன, எங்கள் குடும்பங்களில் வேதனைகள் நிறைந்திருக்கின்றன, எங்களுடைய குடும்பங்களில் கஷ்டங்கள் நிறைந்திருக்கின்றன, எங்களுடைய குடும்பங்களிலே சாத்தானுடைய ஆளுகைக்குள் உட்பட்டு அநேக பேர் இருக்கிறார்கள். அவர்கள் ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறேன் சுவாமி. இந்த நாளிலே தகப்பனே, உமது பரிசுத்த இரத்தத்தினால் அனைவரையும் கழுவி ஆண்டவரே சாத்தானுடைய செயல்களுக்கு முடிவு கட்டிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலும் கூட பாதுகாப்பு பணிகளில் இருக்கிறவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன் ஆண்டவரே. ஒவ்வொரு நாட்டையும் பாதுகாக்கக்கூடிய இராணுவர்களையும் இராணுவ பணியில் இருப்பவர்களையும் இராணுவ அதிகாரிகளையும் ஒப்பு கொடுக்கின்றேன். மலை பிரதேசம், குளிர் பிரதேசம், வெயில் பிரதேசம் என்று பாராதபடி இரவும் பகலும் கண் விழித்து நாட்டை பாதுகாத்துக் கொண்டு இருக்கிறார்கள். அவர்களுக்கு நீர் பாதுகாப்பை கொடுப்பீராக ஆண்டவரே. அனைத்து காவல் துறையில் இருக்கிறவர்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களையும் ஆசீர்வதியும், அவர்களையும் தொடுவீராக. அவர்களுக்கு நீரே தகப்பனாக தாயாக இருந்து வழிநடத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இராணுவ பணியில் இருந்து நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கின்றேன் ஆண்டவரே. போர் முனையில் பாதிக்கப்பட்டு கைகளையும் கால்களையும் இழந்து தவிக்கிறவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். உடல் உறுப்பு பாதிக்கப்பட்டு வேதனையோடும் கஷ்டத்தோடும் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக்கொண்டு இருக்கிறவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். அவர்களுக்கு நீரே நல்ல மருத்துவராய் இருந்து அவர்களுக்கு மனமாற்றத்தை கொடுத்து அவர்களை உமது பணிக்கு அழைத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் கூட இராணுவ பணியில் ஈடுபட்டு மரித்து போனவர்களுடைய ஆத்துமாவை ஒப்பு கொடுக்கின்றேன் ஆண்டவரே. பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு மரித்து போன பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கின்றேன். உத்திரிக ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை ஒப்பு கொடுக்கின்றேன். எங்களுடைய குடும்பங்களில் மரித்து போன ஆத்துமாக்களை ஒப்பு கொடுக்கின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை ஒப்பு கொடுத்து செபிக்கின்றோம். அவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் சுவாமி. தகப்பனே, இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, பாவிகளாய் இருக்கக்கூடிய எங்களை ரட்சிக்க வந்திருக்கக்கூடிய அன்னையே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பனிமய தாயே, விண்ணக அரசியை, தொடர்ந்து உமது பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசுங்கம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதித்து விண்ணகத்தை நோக்கி வழிநடத்துவாராக. ஆமேன்.